காகின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய்.
மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற.
தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப.
ஆற்றேன் எம்மையா அரணே ஓ என்றென்று போற்றி புகழ்ந்திருந்து.
பொய்கெட்டு மெய்யானார்
மீண்டிங்கு வந்து
வினை பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே.
நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையில் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின்.
பொல்லார் சிவனடிக்கு
பல்லோரும் ஏத்த பணிந்து செல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.